ஆன்மீகம் தமிழ் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான ஜோதிட நிகழ்வு பற்றி தான் பேச போகிறோம். அதுதான் குரு நட்சத்திர பெயர்ச்சி. குரு பகவான் நம்மளோட வாழ்க்கையில் செழிப்பு, அதிர்ஷ்டம், அறிவு ஆகியவற்றை கொடுக்குற கிரகம். இந்த பெயர்ச்சி 2026 ஜனவரி 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 11 வெள்ளிக்கிழமை காலையில் நடக்க இருக்குது. அப்போது குரு புனர்பூச நட்சத்திரத்தோட முதல் பாதத்துக்கு நுழைய இருக்கார். இந்த பெயர்ச்சி சில ராசிக்காரங்களுக்கு அபாரமான மாற்றங்களை கொண்டு வரும். குறிப்பாக பணமழை, அதிர்ஷ்ட கதவுகளை தட்டும். இன்றைக்கி நாம் அந்த 4 ராசியை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கௌரி லக்ஷ்மி பிரமிடை உங்கள் ஆஃபீஸ்லேயோ வேலை செய்கிற இடத்துலையோ வச்சா எதிர்மறை ஆற்றல்களை குறைச்சி நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கும். உங்களோட தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. முதல்ல குரு நட்சத்திர பெயர்ச்சினா என்ன? குரு பகவான் ராசிகளில் மாறுவது மாதிரி நட்சத்திரங்கள்லேயும் பெயர்ச்சி அடைவார். இது நம்மளோட ஜாதகத்தில் இருக்கிற குருவின் நிலையை பொறுத்து பலன்களை கொடுக்கும். இந்த 2026 பெயர்ச்சியில் குரு புனர்பூச நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் நுழைவதால் 4 ராசிகளுக்கான சிறப்பான மாற்றங்களை கொண்டு வரும். இது உங்கள் வாழ்க்கையில் நிதிநிலை, வெற்றி, உறவுகள் போன்றவற்றில் நேர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்தும். ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜோதிடன்றது வழிகாட்டு மட்டும்தான். உங்களோட முயற்சி ரொம்பவும் முக்கியம். இப்போது அந்த 4 ராசிகளை பற்றி ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல் ராசி கன்னிராசி தான். இந்த பயிற்சி உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்களோட முயற்சிகள் வெற்றி பெறும். வாழ்க்கையில் பல நேர்மறை மாற்றங்கள் தோன்றும். நீண்டகால நிதி பிரச்சனைகள் தீரும். வாகனம் இல்லைன்னா நிலம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் வரலாம். நிலன்றது வீட்டு மனையாக இருக்கலாம், இல்லை விவசாய நிலமாக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாம். ஆனால் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட ஒரு பொருளை வாங்குவீங்க. வேலை இல்லைன்னா தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். உங்களோட திறமைகள் அங்கீகரிக்கப்படும். குடும்பத்தில் அமைதி இருக்கும். இதனால் இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டு செயல்படுங்க. பணத்தை குவியல் குவியலாக சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
அடுத்த ராசின்னு பார்க்கும்போது விருச்சிகம்தான். இந்த பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மாணவர்களுக்கு ரொம்பவும் சிறப்பானது. பெரிய சாதனைகள் உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். உங்களோட உடலில் எனர்ஜி ரொம்பவும் அதிகமாக இருக்கும். நிலுவையில் இருக்கிற வேலைகள் முடியும். ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட இருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்டம் பிரகாசமாக இருக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள், தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். இந்த காலத்தை பயன்படுத்தி உங்களோட டார்கெட்டை செட் பண்ணி இலக்குகளை அடையுங்க. மூணாவது ராசின்னு பார்க்கும்போது தனுசு ராசி தான். இந்த பயிற்சி உங்களுக்கு அற்புதமானது. ஆஃபீஸில் பாலிடிக்ஸ் இல்லைனா ஒர்க் ப்ரெஷர்லேருந்து விடுபடுவீங்க. தொழிலில் பெரிய லாபம் இருக்கும். நிதி நிலை மேம்படும். திருமணம் மற்றும் உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட இருந்து முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் திருமண தடைகள் ஏற்பட்டிருந்தால் அது கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். நீங்கள் விரும்பிய லைஃப் பார்ட்னர் வரலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி, திருப்தி அதிகரிக்கும். இது உங்கள் பொற்காலம்தான் சொல்லணும். அதிர்ஷ்டம் உங்கள் கதவை வந்து தட்டும். அடுத்த ராசின்னு பார்த்தா மீனம்தான். இந்த பயிற்சி உங்களுக்கு லாபகரமானது. பெரிய பிரச்சனைகள் தீரும். பழைய ப்ராஜெக்டில் வேலை செய்ய வாய்ப்பு கிடைக்கும். நிதி வர்றதுக்கான பாதைகள் வந்து திறக்கும். கடன் சுமை குறையும். நம்பிக்கை வந்து உங்களுக்கு ரொம்பவும் அதிகமாகும். உங்களுக்கு நாலேஜ் கிடைக்கிறதுக்கான வழி வந்து திறக்கும். வேலை இல்லைன்னா தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். உங்களோட திறமைகள் வந்து ரொம்பவும் பிரகாசமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நேர்மறையாக இருங்க. பணம் மற்றும் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம்தான். நண்பர்களே, இதுதான் 2026 குரு நட்சத்திர பெயர்ச்சியின் சிறப்பு. கன்னி, விருச்சகம், தனுசு, மீன ராசிக்காரங்களுக்கு பணமழை, அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு கதவை தட்டும். உங்களோட ராசி இதில் இருந்தால் மகிழ்ச்சி, இல்லைன்னா கவலைப்படாதீங்க. ஜோதிடரை கலந்து ஆலோசித்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ராசி என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.